நான்காம் நிலை தேர்வு முதல் பரிசு செலின்.
கொடுக்கல அது
முதல் பரிசு செலின். இரண்டாம் பரிசு கவிபாலா. மூன்றாம் பரிசு
நதீஷ்.
நதீஷ்.
முதல் நிலை எடு, முதல் நிலை எடு, முதல் நிலை எடு. நிலைங்க இருக்கு. ஆ, நில்லுங்க.
முதல் நிலை
எடுத்து எல்லாத்தையும் படுப்போம்.
வண்ணம் தீட்டுதல் முதல் பரிசு ஷெர்லின். இரண்டாம் பரிசு ஜனல் ஜெசி கவிஷா ஸ்ரீ. இரண்டாம் பரிசு கவிஷா ஸ்ரீ ஜனல் ஜெஷி. ஜனல் ஜெஷி கவிஷா ஸ்ரீ. மூன்றாம் பரிசு கனிஷ்கா ஜெபின் ஜோவின் மரியான். மூன்றாம் பரிசு ஜெபின் ஜோவின் மரியான்.
இரண்டாம் நிலை.
இரண்டாம் நிலை வண்ணம் தீட்டுதல் முதல் பரிசு ஆட்லின் வெனிடா ஜான்சன் லூடின் கிளான்சி. இரண்டாம் பரிசு அன்பு செரஃபினா டிக்சன் மார்டின். மூன்றாம் பரிசு கவின் கிறிஸ்டோபர் மதிதர்ஷன் கனிஷ்.
மூன்றாம் நிலை, மூன்றாம் நிலை.
மூன்றாம் நிலை வண்ணம் தீட்டுதல் முதல் பரிசு
மூன்றாம் நிலை எடுறா. அதுக்கு தான் இந்த பேப்பர் வச்சுக்கலாம். ஆ, சொல்லுங்க.
மதுப்பிரியா முதல் பரிசு ஜோஸ் மதுப்பிரியா ஜோஸ். இரண்டாம் பரிசு மெர்லின் விமல். மெர்லின் விமல் இரண்டாம் பரிசு மெர்லின் விமல். மூன்றாம் பரிசு மிக்கேல் பிரவீன். மிக்கேல் பிரவீன்.
நான்காம் நிலை.
நான்காம் நிலை முதல் பரிசு நந்தினி. நந்தினி. இரண்டாம் பரிசு குரு சிங்.
டிக்கடி தேர்வையும் வண்ணம் தீட்டுதலையும்.
மூன்றாம் பரிசு கவிபாலா.
பரிசு வழங்கிய பங்கு தந்தைக்கு வாழ்த்துக்கள்.